Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதாவது மிக மிக முக்கியமான ஒரு நாளாக நாளை நாள் வரப்போகுது. அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? 2024 ஆண்டு முடிந்து 2025 ஆண்டு பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய 2025 ஆண்டில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மாதிரி அமையப்போகுது. அப்படி அமையக்கூடிய கிரகங்களோட அடிப்படையில் நம்ம வாழ்க்கையில் மாற்றங்களானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அந்த வகையில் நவக்கிரகங்களில் மெயின் கிரகமாக கருதப்படக்கூடிய சனி பகவானால் புதிய ஆண்டு நம்ம ராசிக்கு என்ன நடக்குங்கிறத ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னம் தனுசுனா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு வரக்கூடிய 2025 ஆண்டு சனினால் என்ன மாதிரியான மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. சனினால் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலனும் கிடைக்கலாம், அட் the same time ஆபத்து பலனும் கிடைக்கலாம். சனி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கிறாரோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஸோ சனி எப்படி அமைஞ்சிருக்கிறாரு, எப்படி மாற போகிறாரு, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்கள் ராசிக்கு கிடைக்க போகுதுங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலி நவக்கிரகங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் எல்லாருக்குமே இருந்தாலும் சனினாவே ஒரு நம்பிக்கை வந்துடும். ஏன்னா சனி அந்த மாதிரி ஒவ்வொருவரையுமே வந்து ஆட்டி வைப்பார். சனியை போல கொடுக்கவும் முடியாது, சனியை போல கெடுக்கவும் முடியாது. சனி நினச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும், கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கும் டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் கொண்டு வருவார். ஒரு நிமிஷத்தில் விதியை மாற்றக்கூடிய பவர் நவக்கிரகங்களில் சனிக்கு மட்டும்தான் இருக்குது. என்னடா இப்படிலாம் பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். சனியை பார்த்து நாம் பயப்படணுங்கிறது அவசியம் வந்து கிடையாது. சனி வந்து எப்படிப்பட்டவர்னா நாம் என்ன நன்மை தீமை செய்கிறோமோ அதற்கேற்ப அவர் பலன் கொடுப்பாரு. அதனால் சனி வந்து நமக்கு கெட்டதாக செய்வார் அப்படிங்கிற எண்ணத்தை தூக்கி போட்டு நேர்மையாக இருக்க பாருங்கள், உண்மையாக இருக்க பாருங்கள். அதை நீங்கள் பண்ணாவே சனினால் உங்களுக்கு எந்த கஷ்டமும் அனுபவிக்க மாட்டீங்க. ஆக்சுவலி ஜோதிடத்து மேலே நிறைய பேருக்கு ஆரம்பத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதற்கெல்லாம் காரணமே வந்து அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. ஸோ அந்த நம்பிக்கைக்கேற்ப தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சனினால் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை நான் உங்களுக்கு இப்போ தெளிவாக ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன பலன்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ சனினால் உங்களோட ராசிக்கு ஒரு சின்ன விஷயம் வந்து ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இது ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன். ஞாயிறு திங்கள் இந்த ரெண்டு கிழமையில் சிவபெருமானுக்கு விபூதி அப்புறம் வில்வோ இது ரெண்டில் அர்ச்சனை செய்யணும். இதை ரெண்டையுமே நீங்கள் அர்ச்சனை செய்து வரக்கூடிய பட்சத்தில் பலவித நன்மைகள் சனினால் உங்களுக்கு ஏற்படும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு உங்களுக்கான பலனை ஆரம்பிக்கிறேன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தனுசு ராசிக்காரங்க நல்லா ஞாபகம் வைத்துக்குங்க. ஞாபகம் வைத்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செய்யுங்க. அதாவது ஞாயிறு திங்கள் கிழமையில சிவபெருமானுக்கு விபூதி மற்றும் வில்வத்தால் அர்ச்சனை இது செய்தால் சனினால் பலவித நன்மைகள் ஏற்படும். ஆக்சுவலி தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பொருளாதார முன்னேற்றம் வரக்கூடிய ஆண்டு ஏற்பட போகுது. காரணம் என்னென்னா, மூன்றாவது இடத்துல சனி வர்றது தான். நான்காம் இடத்துல ராகு, ராசி அதிபதி குரு ஆறாவது இடம், கேது 10ஆம் இடம். இந்த நிலையில் புத்தாண்டு பிறக்குது. ஸோ இந்த நிலையில் சனி புத்தாண்டில் வர்றதுனால உங்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. பொருளாதார முன்னேற்றம் உண்டாகிறது மட்டும் இல்லாமல் சனி மாற்றமானது இருக்குது. அதை அடுத்து சனி மார்ச்சில் 4ஆம் இடத்திற்கும், ராகு 3வது இடத்திற்கும், குரு 7ஆம் இடத்திற்கும், கேது 9வது இடத்திற்கும் மாறுவாங்க. அப்போ மாறும்போது இன்னும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத சிறந்த பலன்களை சனி உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. சனி மொத்தத்தில் உங்களுக்கு பயங்கரமான பலனை வந்து கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருக்கிறாரு புதிய வருடத்துக்கு. ஸோ சனினால் உங்கள் ராசிக்கு யோகமான பலன்கள் தான் கிடைக்க போகுது. இதில் எந்த அளவுக்கு யோகனா, குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய பல தம்பதிகளுக்கு சந்தான பாக்கியம் ஏற்படுற மாதிரி புதிய ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்க போகுது. அதுக்கப்புறம் தடைப்பட்ட திருமணங்கள், காதல் திருமணங்கள் இது எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். அப்புறம் வேலை அல்லது தொழில் காரணமாக பிரிந்திருந்த தம்பதியர்கள் மீண்டும் சேர்ந்து வாழ வாய்ப்பானது உருவாகும். குடும்பத்தில் எதிர்பார்த்த பல சுப காரியங்கள் தடையே இல்லாமல் நடக்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள்லாம் வந்து ஏற்படும். கடன் மற்றும் வம்பு வழக்குகள் இதெல்லாம் நல்லபடியாக விலகும். எல்லாமே இந்த மாதிரி சுபமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி சனி புதிய ஆண்டில் உங்களுக்கு யோகமாக வராரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பணவரவில் இருந்த தடைகள் மொத்தமாக அகலும். தடைப்பட்ட வீடு கட்டக்கூடிய பணி, தொழில் தொடங்கக்கூடிய எடுக்கும் முயற்சி எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக நிறைவேறும். சமூகத்தில் மதிப்புமிக்க பொறுப்புகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். புதிய நண்பர்கள் வந்து உங்ககிட்ட சேர்வாங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு பல உதவிகளை நீங்கள் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையோடு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அந்த விஷயத்தை மட்டும் சுலபமாக சரி செய்து விட்டுக்கிட்டிங்கனாவே போதும். அப்புறம் மற்றவர்கள் மீது அன்பு கொண்டு உங்கள் தொழில் ரகசியங்களை புதிய ஆண்டு சொல்லிவிட வேண்டாம், அது உங்களுக்கு தான் நஷ்டம். அப்புறம் பூர்வீக சொத்து விவகாரங்களில் இருந்த வம்பு வழக்குகள் விலகும். பங்கு சந்தையில் கூட பலரும் நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல ஆதாயம் அடைவீங்க. மொத்தத்தில் சனினால் குடும்ப பொருளாதாரத்தில் இந்த மாதிரியான மாற்றங்கள் புதிய ஆண்டு உங்களுக்கு உருவாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப நடந்துக்குங்க. நெக்ஸ்ட்டு தொழில் உத்தியோகத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் உத்தியோகத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, சொந்த தொழில் செய்ய தொழிலை விரிவுபடுத்த திட்டமிடுவோங்க. அதை நீங்கள் புதிய ஆண்டு செய்யலாம். சனி உறுதுணையாக இருக்கிறாரு. தொழிலுக்காக நீங்கள் புதிதாக கடன்களை வாங்குவது முடிந்தவரை தவிர்த்துக்குங்க. நல்லபடியாக விளம்பரம் செய்து வாடிக்கையாளர்களை கவருங்க. இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணிங்கனாவே போதும், தொழில் சூப்பராக இருக்கும். மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, நீங்கள் நல்லா பிரபலம் அடைவீங்க. தொழிலில் மொத்தமாக நீங்கள் பிரபலம் அடைய போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட திறமைக்காக அலுவலகத்தில் முக்கியத்துவம் பெறுற மாதிரி சூழ்நிலை அமைய போகுது. வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலையானது கிடைக்கும். வேலைக்காக விண்ணப்பம் செய்த பெண்மணிகளுக்கு நல்ல ஊதியத்தோடு கூடிய நல்ல பணி கிடைக்கும். இப்படி தொழில் உத்தியோகம் ரெண்டிலுமே டாப்பில் இருக்கிற மாதிரி 2025 ஆண்டு சனி உங்களுக்கு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் உங்களுடைய கலைஞர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய தொடர்புகள் மூலம் பல நன்மைகளானது அடைவீங்க. வருமானம் உயர்ந்து புதிய சொத்துக்கள், வண்டி வாகனம் இதெல்லாம் வந்து வாங்குவீங்க. வெளியூர் நிகழ்ச்சிகள் காரணமாக நல்ல பொருளாதார வரவு ஏற்படும். திறமையை வெளிப்படுத்துவதற்கான புதிய களம் அமையும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலைத்துறையில் நீங்கள் சாதிக்கிறதுக்கு எல்லா வழியுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் கூட கணிதம், தணிக்கை, நிர்வாகம், ஓவியம், விளையாட்டு ஆகிய துறைகளில் நல்ல சாதனைகள் செய்து பரிசுகள் பெறுவீங்க. மாணவர்கள் பலரும் தெய்வ நம்பிக்கையானது ஏற்படும். சட்டப்படிப்பு முடிந்த மாணவர்கள் நிதித்துறை சம்பந்தமான உயர் பணிகளுக்கான தேர்வுகள் எழுதுனீங்கன்னா வெற்றியானது பெற முடியும். ஸோ மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி சனி உறுதுணையாக இருக்கிறாரு. மாணவர்களுக்கும் சரி, கலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி வெற்றி உறுதி. ஸோ சனியினால் தனுசு ராசிக்காரங்களுக்கு மொத்த தலைவிதி மாறப்போகுதுங்க. இந்த தலைவிதி மாறுவதை நீங்கள் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் உங்களுக்கு சனினால் என்ன நடக்குங்கிறத ஃபுல்லாக ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
சனியினால் இன்னும் கூடுதல் நன்மை பெற இந்த பரிகாரங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே ஒன்று சொல்லியிருப்பேன், ஞாயிறு திங்களில் செய்கிறது, அதை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. அதாவது ஞாயிறு திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு விபூதி வில்வத்தால் அர்ச்சனை செய்யணும். இதை செய்தாவே பலவித நன்மைகள் ஏற்படும். அத்தோடு பிறந்து இருக்கக்கூடிய அந்த வார நாளன்று, அதாவது நீங்கள் பிறந்திருப்பீங்கள்ல அந்த நாள் வாரத்தில் வரக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு திருக்கோவில் பூஜைக்குரிய பொருட்களை இயன்ற அளவு வாங்கித்தாங்க. அதாவது சாம்பிராணி போடுறதுக்கு அந்த மாதிரி கொடுக்கலாம் பொருட்கள், இல்லை குங்குமம் மஞ்சள், இல்லை அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருட்கள் அந்த மாதிரிலாம் வந்து வாங்கி கொடுக்கலாம். இது நீங்கள் பிறந்த நாள் இருக்குல்ல, அந்த பிறந்த நாள் உங்களுக்கு வாரத்தில் வரும்ல, அந்த நாள் அன்னைக்கு வாங்கி கொடுங்க. ஸோ அப்படி வாங்கி தந்திங்கன்னா பல நன்மை ஏற்படும். ஸோ சனினால் கூடுதல் நன்மை பெற இந்த பரிகாரங்களை செய்திடுங்க. அவ்வளோதாங்க. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இது போல் புதிய தாள்களை நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.